வணக்கம். தெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு தொடர்ந்து நாம் ஐயப்பனுக்கு மாலை அணிதல் பற்றிய ஒரு பதிவை தான் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்துறதுக்கு இந்த பதிவு. மாலை அணிதலும் விரத முறையும். சபரிமலைக்கு மாலை அணியும் பக்தர்கள் தினமும் குளிர்ந்த நீரில் இருமுறை குளித்து பிரம்மச்சரிய விரதம் பூண்டு முகத்தில் சவரம் செய்யாமல் வெகு சுத்தமாக தீட்டுகளை தவிர்த்து விரத காலத்தில் கடுமையான விதிமுறைகளை கடைபிடித்து ஐயப்ப சுவாமியை தரிசித்தால் நல்ல பலன்கள் அளிக்கும். மாலை அணியும் பொழுது 54 மணிகள் உள்ள ருத்ராட்சமோ அல்லது 108 மணிகள் கொண்ட துளசி மாலையோ விசேஷமானது. தாய் தந்தையரின் ஆசி பெற்று தாயின் கரங்களில் மாலையை கொடுத்து அவரது கைகளால் மாலையை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கலாம். இந்த நிலையில் சபரிமலைக்கு செல்பவர்கள் விரதமிருக்கும் வழிமுறைகளை பார்க்கலாம். முதல் முறையாக இருமுடி கட்டி பயணம் செல்லும் ஐயப்ப பக்தர்களை கன்னி ஐயப்பன் என்று அழைக்கிறார்கள். மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் கோபதாபங்களை விட்டு அனைவருடனும் இன்முகமாக இனிமையாக பேசி பணிவுடன் நடந்து கொள்ளவும் வேண்டும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை வழிபட வேண்டும். முடிந்தால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வருவதும் நல்லது. நீல நிறம், காவி நிறம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளையே விரதம் பூண்டதும் அணிவது அவசியம். காலணிகளை தவிர்க்க வேண்டும். காவல்துறை போன்ற பாதுகாப்பு பணியில் இருப்பவர்கள் வேலையின் காரணமாக ஷூ அணிவதில் தவறு கிடையாது. அதுபோல காலில் புண்ணோ அல்லது வேறு ஏதேனும் பாதிப்பு உள்ளவர்கள் காலில் அணிந்து கொண்டாலும் மலைக்கு செல்லும் பொழுது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் வீட்டில் உணவு அருந்தலாம். முடிந்தவரை வெளியிடங்களில் ஹோட்டல்களில் சாப்பிடுவதை குறைக்க வேண்டும். முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். பெண்களின் சடங்கு வைபவம், துக்கம் நிகழ்ந்த இடம், குழந்தை பிறந்த வீடு போன்ற இடங்களை அவசியம் தவிர்க்க வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் விலக்காகும் பொழுது 5 நாட்கள் அவர்கள் சமைத்த உணவை உண்ணக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் வேறு யாரேனும் மாலை அணிவித்திருந்தால் அவர்கள் வீட்டில் உணவு உண்ணலாம். முதன் முதலில் மாலை அணிந்து செல்லும் கன்னிசாமிகள் வசதிக்கேற்ப தங்கள் வீடுகளில் பூஜைகள் நடத்தி மற்ற ஐயப்பமார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்விப்பது விரத பலனை அதிகரிக்கும். மது, மாமிசம், புகைப்பிடித்தல் ஆகிய மூன்றும் அவசியம் தவிர்க்கப்படவும் வேண்டும். தவிர்க்க முடியாத காரணத்தால் மாலையை கழற்ற நேரிட்டால் அந்த வருடம் முழுவதும் சபரிமலை செல்லக்கூடாது. முடிவெட்டுதல், சவரம் செய்தல் போன்றவற்றை ஐயப்ப தரிசனம் முடிந்து திரும்பும் வரை செய்யக்கூடாது. பயணம் புறப்படுகையில் யாரிடமும் போய் வருகிறேன் என்று சொல்லி விடைபெறக்கூடாது.
தலையணை வைக்காமல் மெத்தையில் படுக்காமல் ஜமுக்காலம் விரித்து தரையில் படுக்க வேண்டும். வீட்டில் உள்ள தாய்மார்களும் வயதானவர்களும் இளைஞர்களும் ஐயப்ப பக்தர்களை திட்டாமல் ஐயப்ப சாமியே வீட்டில் இருப்பதாகவே கருதி அவர்கள் கடமைகளை செய்ய விட வேண்டும். பம்பை நதியில் நீராடி மறைந்த முன்னோர்களை நினைத்து வழிபட்டு செல்வது அவசியம். யாத்திரை காலத்தில் இருமுடி பை நம்முடனேயே இருக்க வேண்டும். உறங்கும் பொழுது மட்டும் அருகில் வைத்துக் கொள்ளலாம். ஐயப்ப தரிசனத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு திரும்பி வரும் ஐயப்ப பக்தர்கள் பிரசாத தட்டினை தலையில் சுமந்தபடியே வீட்டின் வாயிலில் தேங்காய் உடைத்து பிறகு பூஜை அறை செல்ல வேண்டும். கற்பூர தீபம் ஏற்றி கொண்டு வந்த பிரசாதங்களை பிரித்து அடுக்கி தீபம் காட்டிய பிறகு மாலையை கழற்றி ஐயப்பன் திருவுருவப் படத்தின் முன்பு வைத்து தீபம் காட்டி விரதத்தை முடிக்க வேண்டும். நன்றி.